முருகாசரணம். பாதிமதிநதி எனத் தொடங்கும் சுவாமிமலை திருப்புகழ். பாதிமதி நதி போதும் அணிசடைநாதர் அருளிய குமரேசா, பாகு கனிமொழி மாது குறமகள் பாதம் வருடிய மணவாளா. காதும் ஒரு விழி காகம் உற அருள் மாயன் அரி திருமருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. ஆதி அயனோடு தேவர் சூரர் உலகாளும் வகையுறு சிறை மீளா, ஆடுமயிலினில் ஏறி அமரர்கள் சூழ வர வரும் இளையோனே. சூதமிக வளர் சோலை மருவு சுவாமி மலை தனில் உறைவோனே, சூரன் உடலற வாரி சுவரிட வேலை விடவல பெருமாளே. காதும் ஒரு விழி காகம் உற அருள் மாயன் அரி திருமருகோனே, காலன் என்னை அணுகாமல் உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. உனதிரு காலில் வழிபட அருள்வாயே. முருகாசரணம்.